ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோராம் ஆண்டு உலக யோகா தின நல்வாழ்த்துக்கள். Art Yoga Aditya Yogam trust, Arani.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் உலக யோகா தின நல்வாழ்த்துக்கள். ஆர்ட் யோகா ஆதித்ய யோகம் ட்ரஸ்ட் மூலியமாக இந்த உலக யோகா தினத்தில் நான் கடந்த பத்தாண்டுகளாக ஒவ்வொரு யோகா தினத்தன்றும் ஒவ்வொரு பள்ளிகளும் கல்லூரிகள், பேங்க்கு, ஜோனல் ஆஃபீஸ் இதெல்லாம் வந்து யோகா டேயில் யோகா ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டுகள் எங்கே அதிகம் வெளியில் போகல, கொரோனா டைமில் போக முடியாத போச்சு. அப்போ கூட பார்த்திங்கன்னா ஜூமில் சவுத் ஜோன் அளவு பண்ணியிருக்கோம். அதில் போட்டிகள் நடத்திருக்கு, அதிலே யோகா டே கொண்டாடப்பட்டது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ முதல் முதல்ல இந்த யோகாலாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு சிலருக்கு வந்து அந்த முதல் தோத்திரங்கள் புரிய மாட்டேங்குது. என்ன வேண்டுதல் பண்ணுறதுன்னா ஒன்றும் பெரிய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. இந்த தாய் தந்தையை வணங்குறோம், இயற்கையை வணங்குறோம், இறைவனை வணங்குறோம், இதுதான் விஷயம். நமக்கு யோகா சொ கொடுத்த குருவுகளை வணங்குறோம். அந்த தோத்திரங்களை சொல்லிடுறேன். சிலர் வந்து எங்கிட்ட பயிற்சி எடுத்தாலும் சரி, வெளியில் எடுத்தாலும் சரி, இல்லை வீட்டிலே பண்ணினாலும் சரி, முதல் காலத்துக்கு ஆரம்பிக்கும் போது இந்த விஷயங்களை சொல்லி நீங்கள் ஆரம்பிச்சிங்க. அதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் நான் கிளாஸ் எடுக்கும்போது நேரங்கள் போ போதிய நேரம் பத்த மாட்டேன். ஆனால் அவசரமான உலகம் இப்போ. முப்பது ஆண்டுக்கு முன்னே நான் இந்த கிளாஸ் எடுத்த காலத்துக்கும் இப்போ எடுக்கிற அவசர உலகத்துக்கும் ரொம்ப வித்தியாசங்கள் அதிகமாக இருக்குது. இதுக்கெல்லாம் நேரத்தை செலவழித்து சொல்ல முடியறதுக்கு நேரங்கள் கம்மியாக இருக்குது. என் சென்டர்னால நிறைய சென்டருங்களில் நிறைய நிறைய விஷயங்கள் அப்படியே கட் ஆகிடுது. அப்போது ஒரு ஆசனங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது யார் இதில் வேண்டுதல் பண்ணிட்டு பண்ணுறேன்னா அதனுடைய விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. தாய் தந்தை அவர்களே போற்றி போற்றி. உலகிற்கு யோகக்கலை அருளிய திருமூலர் மற்றும் பதஞ்சலி முனிவர் அவர்களே போற்றி போற்றி. மற்றும் உள்ள யோக குருமார்களே போற்றி போற்றி. இப்போது தாய் தந்தையை வணங்குறோம், யோக குருமார்களை வணங்குறோம். இப்போ நமக்கு யார் யோகா கற்றுக் கொடுக்குறோம் அவங்கள வணங்குறோம். இந்த விஷயங்கள் பண்ணிவிட்டு சில ஆசனங்கள் செஞ்சுக்கிறோம். சரி, யோகா பண்ணும்போது யோகாசனங்கள் செய்யும்போது இப்போவும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய சொல்லப்பட்ட விஷயங்கள் தான், ஏற்கனவே முப்பது ஆண்டுக்கு முன்னே சொல்லிட்ட விஷயங்கள் தான் நானே சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலருக்கு மறுபடியும் டவுட் வருது, யோகா செஞ்சதுக்கப்புறம் எப்போ சாப்பிட்லாம், சாப்பிட்ட பின்பு எப்போ யோகா செய்யலாம், அந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம சின்னதாக பார்த்துப்போம். நம்ம வந்து ஒரு டீயோ காப்பியோ லிக்விட் ஐட்டம் மாதிரி எதுனா சாப்பிட்டோம்னா சாப்பிட்ட பின்பு அரை மணி நேரம் கழித்து தான் இந்த யோகா பயிற்சி ஆரம்பிக்கணும். உணவாக எடுத்துக்கிட்டோம், இட்லி வகை, தோசை, சாதம் அப்படி எடுத்துட்டோம்னாக்கா நான்கு மணி நேரத்துக்கு பின்பு தான் ஆசனத்தை ஸ்டார்ட் பண்ணணும். சரி சார், நம்ம யோகா முடிச்சுட்டு சார் காலையிலே இருந்து அதன் பின்பு கிளாஸ் முடித்ததுக்கு பின்பு, யோகா பயிற்சி முடித்த பின்பு உடனே எப்போ போய் சாப்பிட்லானாக்கா, பயிற்சிகள் முடித்த பின்பு அரை மணி நேரம் இடைவெளிக்கு பின்பு தான் ஒரு டீயோ காபியோ டிஃபனோ சாதமாக வைக்கிறோ. ஏன்னா அரை மணி நேரம் கழிச்சு கண்டிப்பாக சாப்பிட்டாகணும்னு கிடையாது. பேசிக்காக அரை மணி நேரம் கேப் விடணும். இதை ஃபாலோ பண்ணிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, அந்த எண்ணெய் தேய்ச்சி குளித்த பின்பு அன்னைக்கு யோகா செய்யக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு முன்னாடி யோகா செஞ்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப் விட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி குளித்த பின்பு ஆயில் பாத் எடுத்த பின்பு அன்னைக்கு டேக்கு யோகா செய்யக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது. அப்போ கடினமான ஆசனங்கள் செய்யாதீங்க. ஒரு மிதமான ஆசனங்கள், மெடிடேஷன் மாதிரி ஒரு ப்ரீத்திங் மாதிரி சின்னதாக பண்ணீங்க. உடல் உழு உழைப்பு கொடுக்குற மாதிரி பண்ணாதீங்க. ஓகே, கடினமான உழைப்பு, நெடும் பயணம், ரொம்ப நேரம் நைட்டெல்லாம் தூங்காமல் பயணம் பண்ண அன்றைக்கி மறுநாள் வந்து அந்த யோகா பண்ணாதீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்து பண்ணுங்கள், இது போதுமானது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து பயிற்சிகள்லாம் பண்ணிடுறோம் பயிற்சிகள்லாம் பண்ணிடுறோம். அதன் பின்பு கடைசியாக ஒரு வணக்கம், இறை வணக்கம் சொல்கிறது என்ன விஷயம்னாக்கா, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் எப்படி இருக்குன்னு அப்படியே சொல்லிடுறேன், கவனிச்சுங்க கவனிச்சிங்க. இதை ஃபாலோ பண்ண ஆசனங்கள்லாம் செய்த பின்பு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மார்ஜாரி, பானுமுத்தாசனம், சூரிய நமஸ்காரம் இல்லை சூரிய நமஸ்காரங்கள் ஃபைனலாக சாந்தி ஆசனம்லாம் முடிச்சிட்ட பின்பு ஃபினிஷிங் பண்ணும்போது ஒரு ஸ்தோத்திரம் சொல்லிக்கலாம். உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நோய் நொடிகள் வராமல் இருக்க வேண்டும், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மை செய்யக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் நமக்கு தர வேண்டும். இவ்வாறாக முடிக்கும்போது இப்படி சொல்லி முடிச்சுக்கோ. ஏன்னா அவசரமான உலகத்தில் வந்து இதுக்கெல்லாம் இப்போது நிறைய சென்டருங்களில் நேரம் கிடைக்கல. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆ ஆர்ட் யோகா ஆதித்ய யோகா ட்ரஸ்ட் அனைவருக்கும் யோகா தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.